ஆகாஷ்வாணி. மாநில செய்திப் பிரிவு வழங்கும் செய்திச் சுடர்.
நேயர்களே, இன்றைய செய்திச் சுடர் நிகழ்ச்சியில் உடல் பருமனை குறைப்பது குறித்து பிரதமர் திரு நரேந்திர மோடி விழிப்புணர்வு பிரச்சாரத்தை தொடங்கியிருக்கும் நிலையில் உடல் பருமன் பிரச்சினைகள் மற்றும் அதனை களையும் வழிமுறைகள் குறித்து நம்மிடையே விளக்கம் அளிக்கிறார் ஊட்டச்சத்து மற்றும் உணவியல் நிபுணர் திருமதி வைஷ்ணவி சிவகுமார். வணக்கம் மேம்.
வணக்கம்.
உடல் பருமன் அதாவது ஒபிசிட்டி அப்படின்னா என்ன? சென்ற வாரம் ஒலிபரப்பான பிரதமரோட மனதின் குரல் மன் கி பாத் நிகழ்ச்சியில இதை குறிப்பிட்டு அவர் பேசியிருக்காரு. என்ன அவசியம் மேம் இது?
இது ரொம்ப முக்கியமான ஒரு தலைப்பு. நம்ம பிரதமர் வந்து ஒபிசிட்டி உடல் பருமனை பத்தி விழிப்புணர்வு ஏற்படுத்தி இருக்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு சமயம் இது. இந்த காலகட்டத்துல சின்ன வயசு குழந்தைங்கள்ல இருந்து வயதானவங்க வரைக்கும் எல்லாருக்குமே ஒபிசிட்டி அதாவது உடல் பருமன் அப்படிங்கிறது மிக காமனா வந்துருச்சு. சோ யாரு பார்த்தாலும் இப்போ நல்லா குண்டா, குண்டுங்கிறது வேற, ஓவர் வெயிட்டா இருக்கிறது வேற, ஒபிசிட்டி அப்படிங்கிறது வேற. சோ இது வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். என்ன அப்படிங்கறத நம்ம ஃபர்ஸ்ட் தெரிஞ்சுக்கணும். அது என்ன அப்படிங்கறத நம்ம ஃபர்ஸ்ட் புரிஞ்சுக்கணும். ஃபேட் அக்குமுலேஷன்னா என்ன, வாட்டர் அக்குமுலேஷன்னா என்ன அப்படிங்கறது எல்லாருமே தெரிஞ்சுக்க வேண்டிய ஒரு விஷயம். ஒபிசிட்டி அப்படி அப்படிங்கிறது இது வந்து ஒரு சிறிய காலத்துல ஏற்படக்கூடிய ஒரு சின்ன விஷயம் கிடையாது. இது வந்து கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா உடம்புல பெல்லி ஏரியாலையும் உடம்பு ஃபுல்லாவும் ஃபேட் வந்து போய் அக்குமுலேட் ஆகி அது வந்து ஓவர் வெயிட், அதாவது நம்மளுடைய பிஎம்ஐ அப்படின்னு சொல்லுவோம். பாடி மாஸ் இண்டெக்ஸ் என்ன அப்படின்னா நம்மளுடைய ஹைட் வெயிட்டை கணக்கிட்டு நம்மளுடைய பிஎம்ஐ வந்து நம்ம கால்குலேட் பண்ணுவோம். அந்த பிஎம்ஐல நமக்கு டுவெண்ட்டி நைனுக்கு மேல இருந்துச்சு அப்படின்னா ஒபிசிட்டின்னு சொல்லுவோம். அதாவது இதுல மூணு கிளாஸஸ் இருக்கு. Class one, class two, class three, grade one, grade two, grade த்ரீன்னு சொல்லுவோம். இதுல வந்து ஒபிசிட்டி கிரேட் ஒன் அப்படின்னு வரும்போது பிஎம்ஐ முப்பதுக்கு மேலையும் முப்பத்தி அஞ்சு புள்ளி ஒன்பதுக்குள்ள இருக்கிறது கிரேட் ஒன்னு சொல்லுவோம். கிரேட் டூ தேர்ட்டி ஃபைவ்ல இருந்து தேர்ட்டி நைன் பாயிண்ட் நைன் வரைக்கும் கிரேட் டூ சொல்லுவோம். கிரேட் த்ரீ அப்படிங்கிறது ஃபார்ட்டிக்கு மேல இருக்கக்கூடிய ஒபிசிட்டி. இதான் வந்து ஒபிசிட்டின்னு சொல்லி சொல்லுவோம். சோ இது எல்லாத்தையும் நம்ம வந்து கரெக்டா நம்மளுடைய பிஎம்ஐக்கு ஏத்த மாதிரி நம்மளுடைய பாடி மாஸ் இண்டெக்ஸுக்கு தகுந்த மாதிரி நம்மளுடைய உடலை நம்ம பராமரிச்சுக்கணும். நார்மல் பிஎம்ஐ அப்படிங்கிறது எயிட்டீன் பாயிண்ட் ஃபைவ்ல இருந்து டுவெண்ட்டி ஃபோர் பாயிண்ட் நைன் இந்த அளவுக்கு நம்மளோட பிஎம்ஐயை நம்ம மெயின்டைன் பண்ணிக்கணும்.
இப்போ உடல் ஆரோக்கியத்துல இந்த உடல் பருமன் ஒபிசிட்டி ஏற்படுத்தக்கூடிய பாதிப்பு அப்படின்னா எதெல்லாம் மேம்?
இதனால வந்து நிறைய பாதிப்புகள் ஏற்படுது. சின்ன வயசுலயே வந்து சைல்ட்ஹுட் ஒபிசிட்டி அப்படின்னு சொல்லி சொல்லுவோம், அது வருது. சைல்ட்ஹுட் ஒபிசிட்டிங்கிறது ரெண்டு வயசு குழந்தைங்கள்ல இருந்து ஆரம்பிக்கிறது இது. அதே மாதிரி டைப் டூ டயபெட்டிக் அப்படிங்கிறதும் வருது. அப்புறம் மெட்டபாலிக் சிண்ட்ரோம், மெட்டபாலிக்னா நம்மளுடைய ஃபுல் பாடியிலயும் ஒரு சேஞ்சஸ் ஏற்படுத்தும். அதே மாதிரி சுகர் வருதும், high cholesterol, high blood pressure, belly fats இது எல்லாமே ஏற்படுது. அதே மாதிரி ஹார்மோனல் டிசார்டர்னு சொல்லும் பொழுது தைராய்டு டிசார்டர்ஸ் வருது. அதே மாதிரி பிசிஓஎஸ் அதாவது பாலிசிஸ்டிக் ஓவேரியன் சிண்ட்ரோம் அப்படின்னு சொல்லுவோம். நீர்க்கட்டிகள் நம்மளுடைய ஓவரியில நீர்க்கட்டிகள் ஏற்படுது, இது எல்லாத்தையும் சொல்லுவோம். அதே மாதிரி ஹை பிளட் ப்ரெஷர் நம்மளுடைய ஸ்ட்ரோக் வரத்துக்கும் காரணமா இருக்கு. கொலஸ்ட்ரால் ஜாஸ்தியாகி ட்ரைக்ளிசரைட்ஸ் ஜாஸ்தி ஆகுது. அப்புறம் வேரிகோஸ் வெயின்ஸ் வருது. அதே மாதிரி நம்மளுடைய பிளட் வெயின்ஸ்ல எல்லாம் பிளட் கிளாட்ஸ் ஏற்படுது. அப்புறம் நம்மளுடைய ஃபேட்டி லிவர்னு சொல்லக்கூடிய லிவரை சுத்தி வந்து ஃபேட் அக்குமுலேட் ஆயிடும், படிஞ்சு இருக்கும், அதை தான் ஃபேட்டி லிவர்னு சொல்லுவோம். அப்புறம் கேல் பிளடர், நம்ம பித்தப்பையில இருக்கக்கூடிய கட்டிகள் இதெல்லாமே ஏற்படுது. ஜாயிண்ட் பெயின்ஸ், போன் பெயின்ஸ் இதெல்லாமே ஏற்படுது. ஆஸ்டியோ ஆர்த்ரைட்டிஸ் அப்படின்னு சொல்லுவோம், ஜாயிண்ட் பெயின்ஸ் இதெல்லாமே வருது. இடுப்பு வலி, முழங்கால் வலி, பேக் பெயின்ஸ் இது எல்லாமே ஏற்படும். அதே மாதிரி நம்மளால ஒழுங்கா தூங்கும் பொழுது கொரட்டை விடுற பிரச்சனையும் ஏற்படும். இந்த மாதிரி எல்லாம் இருக்கும்போது ஆஸ்துமா பிரச்சனை, பிரீத்திங் பிரச்சனை இது எல்லாமே ஏற்படும். அப்புறம் நம்மளுடைய மென்டலியும் நம்ம வந்து ஒழுங்கா ஒரு விஷயத்த கான்சென்ட்ரேட் பண்ண முடியாது, ஈஸியா டிப்ரெஷனுக்கு போயிடுவோம். அப்புறம் ரொம்ப எமோஷ்னலா நம்மளால ஒரு விஷயத்த ஹேண்டிலே பண்ண முடியாது. சில ஃபுட்டுக்கு அடிக்ட் ஆயிடுவோம் நம்ம. மெமரி லாஸ் கூட சம்டைம்ஸ் ஏற்படுது. லாங் டேர்மா நம்ம வந்து ஒபிசிட்டிலேயே இருக்கோம் அப்படின்னா கேன்சர் வரதுக்கும் வாய்ப்புகள் அதிகமா இருக்கு. பிரஸ்ட் கேன்சர் வரதுக்கு வாய்ப்பு இருக்கு. பிரஸ்ட் கேன்சர் அப்படிங்கிறது போஸ்ட் மெனோபாசல் விமன் அவங்களுக்கெல்லாம் வரதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. சோ இது எல்லாமே வந்து என்னென்னலாம் காசஸ் இந்த ஒபிசிட்டினால வரக்கூடிய ஒரு நோய்கள்னு சொல்லலாம் நாம.
அதாவது ரொம்ப ஒரு அதிர்ச்சி தரக்கூடிய விஷயம்னு சொல்லலாம் மேம். என்னன்னா, இந்த உடல் பருமன் அப்படின்ற இந்த ஒரே ஒரு விஷயம் இத்தனை நோய்களுக்கு வந்து காரணமா இருக்கும் அப்படின்னும் போது கண்டிப்பா வந்து அது வராம தடுக்கணும். ஒருவேளை பிரதமர் வந்து நாட்டு மக்களுடைய நலன்ல வந்து அக்கறை கொண்டுதான் வந்து இதை பத்தி பேசியிருக்காரு அப்படின்னு கூட நமக்கு தோணுது. இப்போ நீங்க பேசிட்டு இருக்கும்போது சொன்னீங்க மேம், மனநலன்லயும் கூட இது வந்து தாக்கத்தை ஏற்படுத்துது அப்படின்னு சொன்னீங்க. அப்போ வந்து ஒரு விஷயத்த புரிஞ்சுக்க முடியுது. என்ன அப்படின்னா, உடல் பருமன் இருக்கிறவங்க சமூகத்துல எதிர்கொள்ளக்கூடிய பிரச்சனைகள் கூட இருக்கும்ல, நம்ம வந்து ரொம்ப குண்டா இருக்கோம் அப்படின்ற மாதிரி விஷயங்கள் கூட இருக்கும் இல்லையா? இது வந்து மனநலன்ல தாக்கத்தை ஏற்படுத்துமா?
கண்டிப்பா மேம். இப்போ அத வந்து நம்ம பிஞ்சி ஈட்டிங்னு சொல்லுவோம். நம்ம எதை பார்த்தாலும் சாப்பிட தோணும், அந்த மாதிரி இருக்கும். இப்ப பப்ளிக்கு போகும்போது நம்ம குண்டா இருக்கோம், இப்ப நம்ம எதுவும் சாப்பிடக்கூடாது. ஆனா அங்க நம்ம போகும்போது நமக்கு பிடிச்ச ஐட்டங்களா இருக்கும். அங்க போயிட்டு நம்மளால எதுவும் சாப்பிட முடியலையே அப்படிங்கிற ஒரு மன டிப்ரெஷன் ஏற்படுத்தும். ஆனா நமக்கு எல்லாம் பிடிச்சதாவே அங்க இருக்கும். அந்த இடத்துல நம்மளால சாப்பிடவும் முடியாது. நம்மள ஏதாவது நினைச்சிருவாங்களோ, நம்மள எல்லாரும் ஏதாவது சொல்லிடுவாங்களோ அப்படிங்கிற ஒரு மென்டல் ப்ரெஷர் ஏற்படும். அப்படி இருக்கும்போது தனியா அவங்க வந்து நிறைய அவங்களுக்கு பிடிச்ச ஃபுட்ஸை வாங்கி சாப்பிட்டுக்கிறது, பிஞ்சி ஈட்டிங்னு சொல்லுவாங்க. அவங்களுக்கு பிடிச்சது அந்த மாதிரி எல்லாம் சாப்பிடுவாங்க. அந்த மாதிரி ஃபுட் அடிக்ஷன் ஏற்படும். ஒரு டிப்ரெஷன் ஏற்படுறதுனாலயே, ஒரு ஆங்ஸைட்டி ஏற்படுறதுனாலயே அவங்களுக்கு வந்து இன்னமும் வெயிட் கெயின் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் அதிகம்.
அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா, சிறியவர்கள் முதலில பெரியவங்க வரைக்கும் இந்த பாதிப்பு இருக்கிறதா நீங்க வந்து முன்பே குறிப்பிட்டீங்க. ரெண்டு வயசு குழந்தையில இருந்தே இந்த பிரச்சனைகள் இருக்கு அப்படின்னு கூட சொன்னீங்க.
சிறியவர்கள் முதல் பெரியவர்கள் வரை இந்த பாதிப்பு ஏற்பட காரணம் என்ன? உணவு பழக்கம் மட்டும்தான் இதுக்கு காரணமா?
சிறியவர்கள் முதல்னு சொல்லும் போது சிறிய குழந்தைங்களுக்கு குழந்தைங்க மேல நம்ம எந்த ஒரு பாரத்தையும் சுமக்க முடியாது. குழந்தைங்க தான் இப்படி இருக்காங்கன்னு சொல்லி குழந்தைங்க மேல நம்மளால வந்து எந்த ஒரு பழியும் போட முடியாது. இதுக்கு முழுக்க முழுக்க காரணம் பெற்றோர். அவங்க தான் அவங்க குழந்தைய எப்படி நம்ம கொண்டு போகணும், நம்ம பேரண்ட்ஸுக்கு தான் குழந்தைங்களுடைய முழு ரைட்ஸும் இருக்கு. சோ நம்ம என்ன சாப்பிடணும் என்ன சாப்பிடக்கூடாது அப்படிங்கறத நம்ம பேரண்ட்ஸா குழந்தைங்களுக்கு நாம தான் சொல்லி கொடுக்கணும். ஆறு மாச குழந்தையில இருந்தே நம்ம வந்து என்ன உணவு பழக்கம் நம்ம கொடுக்குறோமோ அந்த பழக்கம் தான் அவங்க வாழ்நாள் முழுக்க வரும். சோ முதல்ல ஆறு மாசத்துல இருந்து நம்ம வீனிங் ஃபுட்ஸ்னு சொல்லுவோம். ஆறு மாசம் வரைக்கும் தாய்ப்பால் கொடுக்கணும். அந்த தாய்ப்பால் முடிச்சு வீனிங் ஃபுட்னு கொண்டு போகும் பொழுது நம்ம என்னென்ன ஃபுட்ஸ் கொடுக்க ஆரம்பிக்கிறோமோ, சர்க்கரை கொடுக்க கூடாது, உப்பு கொடுக்க கூடாது அப்படின்னு சில விஷயங்கள் இருக்கு. இது எல்லாத்தையும் நம்ம ஆரம்பத்திலேயே நம்ம ஓவர் சுகர் கொடுக்கும் பொழுது அந்த சுகர் எல்லாமே நம்மளோட உடம்புல போய் அக்குமுலேட் ஆகி ஒபிசிட்டி, சைல்ட்ஹுட் ஒபிசிட்டி அப்படிங்கிறது ரொம்ப காமனான ஒரு விஷயமா இந்த சூழ்நிலையில பரவிட்டு வருது. சோ எப்ப எது எடுத்தாலும் அதுல சக்கரை கலக்கி, பால்ல சக்கரை கலக்கி கொடுக்கறது, நிறைய பேக்கிங் ஃபுட்ஸ் கொடுக்கறது, நிறைய ஸ்வீட்ஸ் கொடுக்கறது, அந்த மாதிரி எல்லாம் இருக்கு. அந்த மாதிரி கொடுக்க கூடாது. அதே மாதிரி சிறிய குழந்தைங்கள்னு சொல்ல வரும்போது பிரெஸ்ட் ஃபீடிங், தாய்ப்பால் கொடுக்கறதுனால நிறைய ஒரு பெனிஃபிட்ஸ் இருக்கு. இதை பத்தி நான் இப்போ உங்களுக்கு என்னென்னலாம் பிரஸ்ட் ஃபீடிங்னால என்ன ஒரு லிங்க் இருக்கு, ஒபிசிட்டிக்கும் இதுக்கு என்ன ஒரு லிங்க் இருக்கு, இதை எப்படி நம்ம ஓவர் கம் பண்ணி வரலாம் அப்படிங்கறத பத்தி உங்களுக்கு நான் சொல்றேன். ஆக்சுவலி ரெண்டுக்குமே வந்து ஒரு ஸ்ட்ராங் கனெக்ஷன் இருக்கு, தாய்ப்பாலுக்கும் ஒபிசிட்டிக்கும். இந்த மாதிரி நம்ம ரெகுலரா தாய்ப்பால் கொடுக்கும் போது நம்மளுடைய பசி வந்து கண்ட்ரோல்டா வைக்கும். நம்ம குழந்தைக்கு நம்ம வந்து சாப்பிடுற பசி வந்து ஓவரா சாப்பிட வைக்காது. ஏன்னா சில ஹார்மோன்ஸ் அந்த தாய்ப்பால்ல இருக்குது, லெப்டின் ஹார்மோன்ல வந்து தாய்ப்பால் இருக்கிறதுனால குழந்தைக்கு அடிக்கடி பசி எடுக்காது. நம்மளுடைய டைஜஷனும் கரெக்டா இருக்கும். நம்ம சாப்பிடுற உணவுல வந்து டைஜஷன் கரெக்டா ஏற்படுத்தும். அதே மாதிரி வேணுங்கிற பேலன்ஸ்டு நியூட்ரிஷனும் அதுல இருக்கும். லைக் கார்போஹைட்ரேட், புரோட்டீன், ஃபேட் எல்லாமே வந்து கரெக்டா எடுத்துப்பாங்க. அதே மாதிரி நம்ம தாய்ப்பால் கொடுக்கறதுனால நம்மளுடைய இன்சுலின் சுரப்பிகளும் ரொம்ப கம்மியா தான் இருக்கும். இன்சுலின் லெவல் வந்து இங்க லோவரா இருக்கும். ஃபார்முலா ஃபீட் பண்ணும்போது குளுக்கோஸ் லெவல் ஜாஸ்தி ஆகிடும். அதனால வந்து ஃபேட் ஸ்டோரேஜும் ஜாஸ்தி ஆயிடும். ஒபிசிட்டி ரிஸ்க்கும் நிறைய இருக்கு. அதே மாதிரி தாய்ப்பால் குடிக்கிறவங்களுக்கு ஸ்லோவா தான் வெயிட் கெயினும் ஆவாங்க. ஸ்லோவா வெயிட் கெயின் அப்படின்னா வயதுக்கு ஏற்ற ஒரு வெயிட் வந்து அவங்க வந்துகிட்டே இருப்பாங்களே தவிர ஓவர் வெயிட், இப்ப ஒரு வயசு பையன் அப்படின்னா பிறந்ததுல இருந்து அந்த மூணு மடங்கு வந்து ஜாஸ்தியா இருக்கணும், பத்து கிலோ இருக்கணும் அப்படிங்கிற ஒரு பாயிண்ட்ல அந்த மாதிரிதான் வருவாங்களே தவிர பதிமூணு கிலோ, பதினாலு கிலோ, பதினஞ்சு கிலோ அந்த மாதிரி ஏற மாட்டாங்க. ஒரு வயசுக்கு ஒரு குழந்தை எந்த இதுல இருக்கணுமோ அந்த வயசுல அவங்க இருக்க வேண்டிய ஒரு வெயிட்ல தான் அவங்க வந்து வந்துகிட்டே இருப்பாங்க. அதனால இந்த தாய்ப்பால் கொடுக்கறதுனால உங்களுக்கு லாங் டேர்ம் இம்பாக்ட் இருக்கு. இப்போ நம்ம சாப்பிடுறோம், இதனோட இம்பாக்ட் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா அஞ்சு வயசுல வரைக்கும் நம்ம என்ன ஃபுட்டு சாப்பிடுறோமோ அதுதான் நம்மளுடைய ஃபுல் பாடி, நம்மளுடைய ஜீன் எல்லாமே அதுக்கு தகுந்த மாதிரி அடாப்ட் ஆயிக்கும். சோ அஞ்சு வயசு வரைக்கும் நம்ம வந்து ரொம்ப ரொம்ப குழந்தைங்களுக்கு கொடுக்க வேண்டிய உணவை வந்து கரெக்டா கொடுக்கணும். அப்பவே வந்து நம்ம வந்து ஒழுங்கா கொடுக்காம ஏதோ தானோ அப்படின்னு சொல்லிட்டு சுகரி ப்ராடக்ட்ஸ் நிறைய கொடுக்கறதோ, ஸ்நாக்ஸ் ஜங்க்ஸ் ஃபுட்ஸ் நிறைய கொடுக்கறது அந்த மாதிரி இருந்துச்சு அப்படின்னா உடல் பருமன் ஜாஸ்தி ஆகிட்டே தான் போகும். ஸோ இதனால வந்து அப்போ உங்களுக்கு அதனுடைய இம்பாக்ட் தெரியல அப்படின்னாலும் இனி போக போக அவங்களுக்கு அவங்க வாழ்நாள்ல வந்து சீக்கிரமாவே டைப் ஒன் டயபெட்டிக் வரதுக்கு வாய்ப்பு இருக்கும், ஒபிசிட்டி வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு, நிறைய ஹார்ட் டிசீசஸ் வர்றதுக்கும் வாய்ப்பு இருக்கும். ஸோ இந்த மாதிரி தாய்ப்பால் கொடுக்கறதுனால அவங்களுடைய பசியும் வந்து கண்ட்ரோல்ல வச்சு பேலன்ஸ்டா டயட்டும் வந்து நியூட்ரிஷனும் வந்து அவங்களுக்கு கரெக்டா இருக்கும். இதனால அவங்க ஹெல்த்தியாவும் இருப்பாங்க. அவங்களுடைய உணவு பழக்க முறைகளும் வந்து அவங்க வளர வளர நமக்கே ஒரு நல்ல மாற்றத்தை கொண்டு வந்து கொடுக்கும். சோ இது வந்து நம்மளுடைய சிறியவர்களுக்கான ஒரு ஒபிசிட்டிக்கு எப்படி நம்ம வந்து ஓவர் கம் பண்ணலாம் அப்படிங்கிறது ஒரு சிறியவர்களுக்கு பிரஸ்ட் ஃபீடிங் மூலியமா என்னென்னலாம் வந்து ஒரு இம்பார்ட்டன்ஸ் இருக்கு அப்படின்னு சொல்லி நம்ம இதுல பாத்துக்கலாம்.
இப்போ பெரியவங்க அப்புறம் இளம் வயதினர் அவங்களுக்கான அறிவுரை அப்படிங்கிறது என்ன மேம்? அவங்களுக்கான அந்த உணவு பழக்கம் அப்படிங்கிறது என்ன?
இப்போ அவங்களெல்லாம் பொறுத்த வரைக்கும் நம்ம ஸ்கூலுக்கு போறவங்க அப்படின்னா நம்ம சீக்கிரமா பேக் பண்ணி கொடுத்துடணும். நம்ம வீட்டுல சமையல் செய்யறதுக்கும் நமக்கு டைம் இல்லை அப்படிங்கிறப்போ உடனே என்ன நமக்கு ஞாபகம் வருது அப்படின்னா பிஸ்கெட்டோ சிப்ஸோ தான் ஞாபகம் வருது. இது எல்லாத்தையும் தவிர்த்துக்கலாம். இந்த குழந்தைங்களுக்கு அது அதை விட்டோம்னா பொரியலா உருளைக்கிழங்கு பொரியலை செஞ்சு கொடுத்துருவாங்க. சரி, என்ன ஃபுட்டு எடுத்தாலுமே அவங்களுக்கு அந்த உருளைக்கிழங்கு பொரியல் தான் வந்து ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் ஞாபகத்துக்கு வருது. அதுக்காக நான் உருளைக்கிழங்கு கொடுக்கவே கூடாதுன்னு நான் சொல்லவும் மாட்டேன். ஆனா மத்த காய்கறிகளும் கொடுக்கலாம். அதுக்கு ஆல்டர்னேட்டிவா நமக்கு நிறைய ஆப்ஷன்ஸ் இருக்கு. பீட்ரூட்டையும் வந்து அந்த மாதிரி பொரியல் மாதிரி செஞ்சு சாப்பிட்டுக்கலாம். சேனைக்கிழங்கு, ஸ்வீட் பொட்டேட்டோல அவ்வளோ ஃபைபர்ஸ் இருக்கு, அவ்வளோ நல்ல விஷயங்கள் இருக்கு. பொட்டேட்டோக்கு பதிலாக ஸ்வீட் பொட்டேட்டோ செஞ்சு கொடுத்துக்கலாம். இல்ல நிறைய ஃபைபர் ரிச் ஃபுட்ஸ் எல்லாம் இருக்கு, வாழைக்காய் கொடுக்கலாம். இந்த மாதிரி வந்து வேற வேற காய்கறிகள்லாம் நம்ம செஞ்சு நாளைக்கு ஒரு காய்கறி அப்படின்னு சொல்லிட்டு நம்ம குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுக்கலாம். அதே மாதிரி ரெயின்போ ஃபுட்ஸ்ன்னு சொல்லிட்டு ஒவ்வொரு நாளைக்கு ஒவ்வொரு கலர்ல அவங்க குழந்தைங்களுக்கு அவங்களுக்கு பிடிச்ச கலருக்கு நம்ம செஞ்சு கொடுத்துக்கலாம். இதே நம்ம ஐடி பீப்புள்ஸ் இல்ல வேலைக்கு போறவங்க அந்த மாதிரி இருக்கும்போது ஸ்நாக்ஸுக்கா பாப்கார்ன்ஸ் போகுது, சிப்ஸ் போகுது. இதுக்கு பதிலா நம்ம ஏதாவது ஃப்ரூட்ஸை வீட்லயே கட் பண்ணி எடுத்துக்கு போய்க்கலாம். நம்ம நட்ஸ் அண்ட் சீட்ஸ் எல்லாமே எடுத்துக்கலாம். லைக் பாதாம், பிஸ்தா, வால்நட்டு, ஃபிக் இந்த மாதிரி ஏதாவது எடுத்துக்கலாம். பம்கின் சீட்ஸ் இந்த மாதிரி ஏதாவது ஒரு சீட்ஸ் எல்லாம் எடுத்துக்கிட்டு அதை ஒரு சாட்டா உட்காந்து அவங்க சாப்பிடலாம். ஸோ இந்த மாதிரி ஹெல்தி ஃபுட்ஸா நம்ம எடுத்துக்கும் பொழுது நமக்கும் வந்து ஒபிசிட்டி ஆகிறதுக்கும் வாய்ப்பு கிடையாது. அந்த டைம்ல நம்மளுடைய வயிற்று பசிக்கும் கரெக்டா இருக்கும், ஃபுல்ஃபில் ஆகும்.
ரொம்ப சிறப்பா சொன்னீங்க மேம். இப்போ உணவு பழக்கத்தை வந்து பேசும்போது நம்ம இந்த உணவு பழக்க வழக்கத்துல எண்ணெய் பயன்பாட்டை வந்து குறைக்கணும் அப்படிங்கிறது தான் ஒரு மெயினான அறிவுரையா இருக்கு. பிரதமர் வந்து சொன்னதும் கூட பாத்தீங்கன்னா அவருடைய உரையில வந்து எண்ணெய் பயன்பாட்டை குறைக்கிறதுனால வந்து உடல் பருமனை குறைக்கலாம், உடல் பருமனை குறைக்கிறதுனால வந்து பாத்தீங்கன்னா நிறைய நோய்களை வந்து தவிர்க்கலாம், ரொம்ப நம்ம வந்து ஆரோக்கியமா இருக்கலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயத்தை தான் மக்களுக்கு வந்து சொல்லியிருக்காரு. எண்ணெய் பயன்பாடு எந்த அளவுக்கு நமக்கு வந்து பாதிப்பை ஏற்படுத்தும் மேம்?
அதிக அளவு எண்ணெய் பயன்பாடு.
அதிக அளவுல ஃபர்ஸ்ட் நம்ம யூஸ் பண்ணவே கூடாது. அளவா பயன்படுத்திக்கிறது நமக்கு ரொம்ப நல்லது. ஏன் அப்படி சொல்றோம் அப்படின்னா அதுல நிறைய கேலரிஸ் இருக்கு. இப்போ ஒரு கிராம் எண்ணெய் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அதுல ஒன்பது கேலரிகள் இருக்கு. நம்ம ஒரு நாளைக்கு நம்ம வந்து ரெண்டாயிரம் கேலரி எடுத்துக்கணும் அப்படின்னா நம்ம வந்து ஒரு நாளைக்கு ஒரு ஸ்பூன் எண்ணெயோ இல்ல ஒன்றரை ஸ்பூன் எண்ணெயோ நம்ம யூஸ் பண்ண போறது கிடையாது. கண்டிப்பா இப்போ ஒரு தோசை சுட்டா அதுலயே வந்து ரெண்டு ஸ்பூன் மூணு ஸ்பூன் போயிடும். மூணு ஸ்பூன் சொல்லும் போது அதுலயே வந்து பதினஞ்சு கிராம் ஆஃப் எண்ணெய் போயிடுது. இந்த மாதிரி நம்ம பண்ணும் பொழுது கேலரிஸ் ஜாஸ்தியா ஆகுது, ஓவரா ஃபேட் அக்குமுலேட் ஆயிடும். நம்மளுடைய டிரான்ஸ் ஃபேட்ஸ், ரிஃபைன்டு ஃபேட்ஸ் இது எல்லாமே வந்து ஓவரா வயிற்று பகுதியில வந்து ஃபேட் வந்து நிறைய போய் அக்குமுலேட் ஆகுறதுனாலதான் நமக்கு தொப்பை அப்படிங்கிற ஒரு விஷயம் அதனாலதான் வருது. சோ இந்த மாதிரி கேலரிஸ் வந்து ஜாஸ்தியா இருக்கிறதுனால நமக்கு டெய்லி ஒரு எக்ஸ்ட்ரா ஸ்பூன் எண்ணெய் நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னாலே அது போக போக வந்து அதுவே நமக்கு ஒரு வெயிட் கெயினா ஜாஸ்தியா ஆயிடுது. அதனால வந்து நிறைய பாதிப்புகள் ஏற்படுது. சோ எண்ணெய் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமா ரொம்ப அதிகமா யூஸ் பண்ணாம மினிமல் லெவலா யூஸ் பண்ணிக்கணும். அது ரொம்ப ரொம்ப முக்கியம். அதே மாதிரி ஒரே எண்ணெயவே யூஸ் பண்ணவும் கூடாது. மாறி மாறி ஏதாவது நல்லெண்ணெய், கடலை எண்ணெய், ஆலிவ் ஆயில் அந்த மாதிரி சொல்லிட்டு எள்ளெண்ணெய் அந்த மாதிரி மாறி மாறி நம்ம வந்து எண்ணெய்களை பயன்படுத்திக்கிறது ரொம்ப நல்லது.
நிச்சயமா. இப்போ நீங்க எண்ணெய் பயன்பாடு அப்படின்னு வந்து சொல்லும்போது பாத்தீங்கன்னா, எண்ணெயில பொரித்த உணவுகளை காட்டிலும் வந்து பாத்தீங்கன்னா ஆவியில வேக வைக்கப்பட்ட உணவுகள் வந்து உடலுக்கு வந்து ரொம்ப நல்லது அப்படிங்கிறது முன்னாடியில இருந்தே நம்ம பெரியவங்களும் சொல்லுவாங்க, டாக்டர்ஸும் வந்து அதை சொல்லுவாங்க, நம்ம வந்து கேள்விப்பட்டிருக்கோம்.
ம்.
ஆவியில வேக வைத்த காய்கறிகள் இப்ப வந்து பொரியல்லாம் கூட வந்து பாத்தீங்கன்னா ஆவியில வேக வச்சு எண்ணெய் ரொம்ப குறைவா ஊத்தி தாளிச்சு சாப்பிடுறது அந்த பழக்கத்துக்கு வந்து மக்கள் வந்து இப்பதான் வர தொடங்கி இருக்காங்கன்னு நினைக்கிறேன். அதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க மேம்?
இப்ப நீங்க சொல்றது வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பாயிண்ட். ஏன் அப்படின்னா பொரித்த உணவுன்னு எடுத்துக்கும் போது நம்ம எண்ணெய் வந்து ரொம்ப ஹை ஃபிளேம்ல வச்சுதான் நம்ம வந்து டெம்பரேச்சரும் ஜாஸ்தியா தான் இருக்கும். சோ அப்படி ஹை ஃபிளேம்ல வச்சு நம்ம வந்து எண்ணெயில நம்ம பொரிச்சு எடுக்கும் பொழுது எல்லா சத்துக்களும் வீணா போயிடும். அது மட்டும் இல்லாம எண்ணெய் மட்டும் தான் நமக்கு ஜாஸ்தி கேலரிஸ் கொடுக்கும், சத்துக்களும் அதுல இருக்காது. இதே நம்ம ஸ்டீம் பண்ணி எடுக்கும் போது ஸ்டீம் பண்ணும்போது எந்த சத்துமே வந்து வெளியே போகாது, அந்த நியூட்ரியன்ஸ் எல்லாமே அப்படியே தான் இருக்கும். சோ அந்த அளவுக்கு நம்ம சத்து வந்து வீணாகாது. ஸ்டீமிங் வரும்போது தண்ணியில கொதிக்க வச்சுட்டு தண்ணியை வடிகட்டுற ஒரு வேலையும் கிடையாது. நம்ம அந்த ஆவியிலேயே வெந்து ஆவியிலேயே நம்ம அந்த வெஜிடபிள்ஸ் வந்து என்ன வெஜிடபிள்ஸ் போடுறோமோ அந்த ஆவியிலேயே வெந்து நம்ம சாப்பிடுறதுதாங்கிறதுனால அதுல எந்த ஒரு நியூட்ரியன்ஸும் லாஸ் ஆகாது. சோ அதனால ரொம்ப மினிமலா இருக்கிறதுனால நம்ம ஆவியில வேக வச்சு சாப்பிடுறது ரொம்ப ரொம்ப சிறந்த ஒரு விஷயம்.
உடல் பருமன் மற்றும் உணவு பழக்கம் குறித்த இந்த நிகழ்ச்சியின் இரண்டாம் பாகத்தை வரும் புதன்கிழமை கேட்கலாம்.